சுவாரசியமான தகவல்களுடன் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்தியாவில் அசைவ பால் விற்பனை விவகாரம். அமெரிக்கா விலங்குகளுக்கு இறைச்சி தீவனம் கொடுத்து கிடைக்கும் பாலை அசைவ பால் என குறிப்பிடுகிறது. இந்தியா கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கையால் இது போன்ற பால் பொருட்களை வாங்க மறுத்துள்ளது. விவசாயி பாதுகாப்பு, நாட்டின் பால் சுயாதீனம் குறித்த பார்வையுடன் இந்தியா எச்சரிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கான கேள்வி, உங்களுடைய பார்வையில அசைவ பால் வாங்குவது தேவையா? இந்திய நம்பிக்கைகளை காத்துக்கொள்ள இது முக்கியமானதா? அடுத்ததா, போருக்கு நடுவில் மனித நேயம். ரஷ்யா உக்ரைன் உடல் பரிமாற்றம். ரஷ்யா ஆயிரம் உக்ரைன் வீரர்களின் உடல்களை மரியாதையுடன் திருப்பி அனுப்பியது. பதிலுக்கு உக்ரைன் பத்தொன்பது ரஷ்ய வீரர்களின் உடல்களை ஒப்படைத்தது. மனித நேயத்திற்கான சிறிய ஒளிக்கீற்று போர் மண்ணிலும் தெரிகிறது. உங்களுக்கான கேள்வி, இப்போது நடந்த இந்த நடவடிக்கை போர் முடிவிற்கு வழிவகுக்குமா? பீகாரில் மாதத்திற்கு நூற்று இருபத்தைந்து யூனிட் இலவச மின்சாரம். பீகாரில் ஆகஸ்ட் ஒன்று முதல் வீடுகளுக்கு நூற்று இருபத்தைந்து யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும். ஒன்று புள்ளி ஆறு ஏழு கோடி குடும்பங்கள் பயனடைய உள்ளன. தேர்தலை முன்னிட்டு நிதிஷ்குமார் அரசு எடுத்துள்ள முக்கியமான நடவடிக்கை. உங்களுக்கான கேள்வி, இலவச மின்சாரம் போன்ற திட்டங்கள் தேர்தல் முன் அறிவிப்பது சரியா? நீண்ட காலத்தில் இது சாத்தியமா? ஆடி மாத ஆன்மீக பயணம். மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து. அறுபதிலிருந்து எழுபது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு ஐந்து பயண திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக உணர்வுடன் அரசு வழங்கும் சேவை. தகுதி, வருமான சான்று உள்ளிட்ட நிபந்தனைகள் உள்ளன. உங்களுக்கான கேள்வி, இது போன்ற ஆன்மீக பயண திட்டங்கள் மூத்த குடிமக்களுக்கு பயனுள்ளதா? உங்கள் பகுதியில் இதை பற்றி அறிவிப்பு வந்ததா? உங்களுடன் ஸ்டாலின் முகாம், மக்கள் சேவை நேரில். வீட்டை விட்டு வெளியே வராமல் அரசு திட்டங்களை நேரிலே பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு. கடந்த ஆண்டு முதல் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. வாரத்தில் நான்கு நாட்கள் நடைபெறவிருக்கிறது. உங்களுக்கான கேள்வி, இந்த திட்டத்தில் உங்கள் குடும்பம் கலந்து கொண்டதுண்டா? எந்த சேவையை பெற்றீர்கள்? ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து புதிய தகவல். அகமதாபாத் விமான நிலையத்தில் இறங்கும் தருணத்தில் Air India seven eight seven Dreamliner விமானம் கட்டுப்பாட்டை இழந்தது. விமான ஊழியர்கள் எரிபொருள் சுவிட்சுகளை தவறாக இயக்கி அவசர நிலை ஏற்பட்டது. மனித தவறா, தொழில்நுட்ப கோளாறா? விசாரணை நடந்து வருகிறது. உங்களுடைய கருத்து என்ன? விமான போக்குவரத்துக்கான பாதுகாப்பு அதிகரிக்க என்ன நடவடிக்கை?